அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து குயிக்காக வேலை செய்யக்கூடிய, அதே சமயத்தில் நிரந்தர பலனை தரக்கூடியது. இது ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை. இது பலர் வெற்றி கண்ட ஒரு வசிய முறை. இது ரொம்ப எளிதாக நீங்கள் வரைஞ்சிடலாம். ஈஸியாக ஒருத்தரை வசியம் செய்து விடலாம். இது வந்து ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடியது. கணவன் மனைவி ஒற்றுமை கூட சிறப்பான ஒரு வசிய முறைன்னு சொல்லலாம். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி அல்லது ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் நீங்கள் வரையலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் நல்ல பலனை உங்களுக்கு தரும். ஆகையால் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். டைமிங் வந்து பார்த்திங்கனாக்கா 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணலாம், 8-9 மணிக்குள்ளே பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் வந்து செலவே கிடையாது உங்களுக்கு. ஒரு ஒயிட் கலர் பேப்பர், பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத பேப்பராக இருக்கணும், அழுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த பேனாவால் நீங்கள் வரையலாம். இதை வந்து ரகசியமாக பண்ண பாருங்கள். ஸ்க்ரீனில் இப்போ எந்திரம் பார்த்துட்டு இருப்பீங்க. இதை வந்து ரகசியமாக பண்ண பாருங்கள், யாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாருக்கும் தெரியாமல் ஒரு அமைதியான இடத்துல தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள். மிஞ்சி மிஞ்சி போனால் 30 வினாடிகள் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது. ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற பேனாவால் அந்த ஒயிட் கலர் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. அதில் 6 கட்டங்கள் வரா மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் 6 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டியது வந்து பார்த்திங்கனாக்கா 786 மேலே போடுங்க. இதை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். வேறு நினைப்போடெல்லாம் பண்ணாதீங்க. ஃபோனில் பேசுறது, பாதியில் எந்திரிச்சு போகிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா பலன் தராது. ஒரு வாட்டி செய்ய உக்காந்திங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். நீங்கள் உங்களுடைய என்ன நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே வரீங்க, அப்போ தான் பலன் கிடைக்கும். 786 போட்ட அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே 212 போடுங்க முதல்ல. அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே 214 போடுங்க. அப்படியே மேலே போங்க, 216 லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே. அப்படியே ரைட் ஹேண்ட் சைடு கீழே வாங்க, 218 போடுங்க. அதுக்கப்புறம் நடுவில் மேலே 220 போடுங்க. அதுக்கு கீழே 222 போட்டு முடிச்சிடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. பேர்கள் வந்து நீங்கள் விரும்புகிறவங்களுடைய பேரை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே எழுதுங்க. பெண்ணாக இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹஃபா அப்படின்னு போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு கீழே உங்கள் பேரை போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போட்டுக்கோங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இம்மீடியட்டாக எரிச்சிடணும். நீங்கள் இதை எரித்து சாம்பல் எங்கேயாவது கால்படாத இடமா பார்த்து போட்டுருங்க. அல்லது வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க வீட்டு ஷிங்கு, கிச்சன் ஷிங்க்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடுங்க.
இப்படி பண்ணுற பட்சத்தில் இம்மீடியட்டாக சில பேருக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனாக்கா ஒரு 3 நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். 3 நாட்களுக்குள்ளே இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். உங்கள் பக்கம் நியாயம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பயன்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.